வணக்கம், நான் மகேஸ்வரி, குழந்தை பிறப்பு ஆலோசகர். இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னா, ப்ரெக்னன்சியில் எப்படி படுக்கலாம், எப்படி படுக்கக்கூடாது. இதில் நிறையவே டவுட்ஸ் இருக்கும். வீட்டில் பெரியவங்க நேராக படுக்காத, கொஞ்சம் ஒரு கிளச்சி படுன்னுலாம் சொல்லுவாங்க. இது உண்மைதான். ஆனால் நாம் இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், இதில் முதல் மூணுலேருந்து நான்கு மாதம் வரைக்கும் நமக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி தாராளமாக படுத்துக்கலாம். இருபதாவது வாரத்துலேருந்து வயிறு கொஞ்சம் வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறமா சைட் பொசிஷனில் படுக்கிறது நல்லது. சரி, நேரா அதாவது முதுகு பக்கமாக ஏன் படுக்கக்கூடாது? நம்ம முதுகில் ஒரு பெரிய பிளட் வெசல் இருக்குது. இதோட பேர் இன்ஃபீரியர் வெனகேவா. இதன் மூலமாக ஹார்ட்டுக்கும் யூட்ரஸ்க்கும் பிளட் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. செகண்ட் அண்ட் தேர்ட் ட்ரைமஸ்டரில் முதுகு பக்கம் படுக்கும்போது உங்கள் யூட்ரஸோட வெயிட்னால அழுத்தம் ஏற்படும். ஸோ இதனால பிளட் ஃப்ளோ குறையலாம். இதனால அம்மாவுக்கு மூச்சு விட சிரமப்படுறது, நெஞ்செரிச்சல், பேக் பெயின், காலில் வீக்கம் ஏற்படுறது, ரத்த அழுத்தம் ஏற்படுறது, கான்ஸ்டிபேஷன், இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே மாதிரி குழந்தைக்கும் நியூட்ரிஷன் சப்ளை தடைப்படுறதும் ஆக்சிஜன் குறையிறதுனால குழந்தையோட வளர்ச்சியை பாதிக்கலாம். ஸோ இதனால தான் டாக்டர்ஸ் நேராக படுக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் படுக்க சொல்கிறாங்க. அப்போ நேராகவே படுக்கக்கூடாதா? ஒரு பத்து நிமிஷம் போல் நேராக படுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஏன் லெஃப்ட் சைட் படுக்க சொல்கிறாங்க? ஏன்னா நீங்கள் லெஃப்ட் சைட் படுக்கும்போது உங்கள் யூட்ரஸ் எந்த ஆர்கன் மேலேயோ பிளட் வெசல் மேலேயோ கம்ப்ரஸ் ஆகாது. இதனால ஆக்சிஜன் ஃப்ளோ நல்லா இருக்கும். இது அம்மாவுக்கும் குழந்தையோட வளர்ச்சிக்கும் நல்லது. ரைட் சைட் படுக்கும்போது இன்டெஸ்டைன் பிளட் வெசல் மேலெல்லாம் அழுத்தம் ஏற்படுது. ஸோ எப்பவும் ஒரே பொசிஷனில் படுக்க முடியாது. ரைட் சைட் கொஞ்ச நேரமும் லெஃப்ட் சைடு அதிக நேரமும் படுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் தூக்கத்துலேருந்து முழிக்கும் போது முதுகு பக்கமாக படுத்திருந்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். மெல்லமாக ஏதாவது ஒரு சைடு திரும்பி படுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் பிளட் ஃப்ளோ குறையும் போது ஏற்பட்ட டிஸ்டர்பன்ஸில் தான் நீங்கள் முழிச்சிருப்பீங்க. அடுத்தது, ஒவ்வொரு முறை திரும்பி படுக்கும் போதும் எழுந்து உட்கார்ந்து தான் திரும்பணும், இல்லைன்னா குழந்தைக்கு கொடி சுத்திக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இது உண்மை கிடையாது. நீங்க அப்படியே மெல்லமா திரும்பி படுத்துக்கலாம், குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா பிரெக்னன்சியில தூங்குறதே ஒரு பெரிய டாஸ்க். இதுல இதெல்லாம் பண்ணா ரொம்ப கஷ்டம். கம்ஃபர்டபுளான தூக்கத்துக்கு pregnancy பில்லோஸ் யூஸ் பண்ணலாம். நீஸ்க்கு இடையில பில்லோஸ் யூஸ் பண்ணுங்க. நீஸ் கொஞ்சம் பெண்ட் பண்ணி வைங்க. பேக் சப்போர்ட்டுக்கும் பெல்லிக்கு கீழேயும் வந்து பில்லோஸ் யூஸ் பண்ணலாம். லெஃப்ட் சைட் படுக்கிறதுனால இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, லேபருக்கு பேபி ஹெட் டவுன் பொசிஷன்ல இருக்கிறது தான் ஃபேவரபிள்னு எல்லாருக்குமே தெரியும். இதுலையும் ஆன்டீரியர் பொசிஷன்ல இருக்கிறது தான் வந்து ரொம்பவே நல்லது. ஆன்டீரியர் பொசிஷன்னா பேபியோட முகம் அம்மாவோட முதுக பார்த்த மாதிரி இருக்கும். இதுவே போஸ்டீரியர் பொசிஷன்னா பேபியோட முகம் அம்மாவோட வயிறை பார்த்த மாதிரி இருக்கும். இதுதான் நிறைய நேரங்கள்ல லாங் டேர்ம் லேபருக்கும் பேக் லேபர் ஏற்படுறதுக்கும் காரணமா இருக்கு. ஸோ அதிகமாக லெஃப்ட் சைடில் படுக்கிறது பேபி ஆன்டீரியர் பொசிஷன்ல வர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.